بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்ப்பால் சேய்க்கு, அதாவது குழந்தைக்கு மிக மிக சிறந்த ஒரு உணவு. அதன் காரணமாகத்தான் அல் குர்ஆன் பிள்ளைகளுக்கு இயற்கையாக பாலூட்டுவதை வலியுறுத்தி கூறியிருக்கிறது. நவீன விஞ்ஞானமும் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதாவது தாய்ப்பாலுடைய முக்கியத்துவம் நவீன விஞ்ஞானத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக பல நன்மைகள் இருக்கின்றன. அதாவது ஒரு நல்ல உணவை அந்த குழந்தைகளுக்கு ஊட்ட முடியும். நோய்களிலிருந்து பாதுகாக்கலாம் குழந்தையை. வாயில் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும். அது மாத்திரமல்ல, அந்த பாலூட்டக்கூடிய தாய்க்கு மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட மாட்டாது. அதே போன்று பிரசவித்ததன் பிற்பாடு கருவறை அமைதியாக இருப்பது, அடுத்தது கர்ப்பமுறுவதை ஒழுங்காக அமைப்பதற்கு அது உதவியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, சூடான பாலை அந்த குழந்தை அருந்த முடியும், தாய்மையை உணர முடியும். இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றன. குர்ஆனிலே அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ரா 233ஆம் வசனத்திலே மிக அழகாக சொல்லியிருக்கிறான். வல் வாலிதாத்தி யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம், அதாவது தங்களுடைய குழந்தைகளுக்கு தம் மனைவிகளை கொண்டே பாலூட்டுவதை பூர்த்தியாக்க விரும்புகிறவருக்காக தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை பூரணமாக பாலூட்டுவார்கள். இன்னும் பாலூட்டும் இக்காலங்களில் அவர்களுக்கு உணவும் அவர்களுக்கு உடையும் முறைப்படி வழங்குவது தகப்பன் மீது கடமையாகும்.
எந்தோர் ஆத்மாவும் அதன் சக்திக்கேற்றவாறல்லாது செய்யும்படியாக சிரமப்படுத்தப்பட மாட்டாது. ஒரு தாய் தன் குழந்தையின் காரணமாக, இன்னும் ஒரு தந்தை தன் குழந்தையின் காரணமாக துன்புறுத்தப்பட மாட்டார். குழந்தையின் தகப்பன் இறந்துவிட்டால் அதனை பரிபாலிப்பது இவ்வாறே வாரிசின் மீது கடமை இருக்கிறது. குழந்தையின் தாய் தகப்பன் இருவரும் சம்மதித்து ஆலோசனை செய்து குழந்தையின் பால்குடியை 2 ஆண்டுகளுக்குள் மறக்கடிக்க நாடினால் அவ்வாறு செய்வது அவ்விருவர் மீதும் குற்றமல்ல. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு செவிலித்தாயை கொண்டு பாலூட்டவும் நாடினால் நீங்கள் கொடுக்க வேண்டியதை முறைப்படி ஒப்படைத்து விட்டால் உங்கள் மீது குற்றமாகாது. நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்தும் கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்தும் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கக்கூடியவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இது அல் குர்ஆனிலே சூரா அல் பகராவின் 233ஆம் வசனம். அல் குர்ஆனில் மற்றொரு இடத்திலே சூரா லுக்மான் 14ஆம் வசனத்திலே அல்லாஹு தாலா வேறொரு வசனத்தின் மூலமாக மிக அழகாக கூறியிருக்கிறான். அந்த வசனம் வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் என்று, வஃபிசாலுஹு ஃபி ஆமைனி அனிஷ்குர்லி வலிவாலிதைக இலையல் மசீர் என்று வருகிறது. அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்லுகிறான்: நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் அன்பு கொண்டு அரவணைத்து கொள்வது பற்றி நல்லுபதேசமும் செய்தோம். அவனுடைய தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனம் அடைந்தவளாக அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் குடி மறக்கடித்து அவன் பிரிவது 2 வருடங்களில் ஆகும். ஆகவே மனிதனே, நீ எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. முடிவில் எம்மிடமே உன் மீளுதல் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த விடயமாக சூரா லுக்மான் 14ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறான். அடுத்ததாக அல் குர்ஆனில் மற்றொரு வசனமான, அதாவது சூரத்துல் அஹ்காஃப், அல் அஹ்காஃப் என்ற அத்தியாயத்தில் 15ஆம் வசனத்திலே வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைனி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவலஅத்துஹு குர்ஹா என்று தொடர்ந்து அந்த வசனம் நீளமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான். அதாவது, மேலும் தன்னுடைய பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் சிரமத்துடன் அவனை சுமந்திருந்து சிரமத்துடன் அவனை பிரசவிக்கின்றாள். அவள் கர்ப்பத்தில் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால்குடி மறக்கச் செய்வதும் 30 மாதங்களாகும். முடிவாக இவன் வாலிபமாகி 40 வயதை அடைந்ததும், என் இரட்சகனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த உன் அருளுக்காக உனக்கு நான் நன்றி செலுத்தி, நீ எதனை பொருந்திக் கொள்வாயோ அந்த நற்செயலை செய்யவும் நல்லறிவை நீ எனக்கு உதிக்கச் செய்வாயாக. எனக்காக என்னுடைய சந்ததியில் உள்ளோரை நீ சீர்திருத்தியும் வைப்பாயாக. நிச்சயமாக நான் தௌபா செய்து உன் பக்கம் திரும்பி விட்டேன். நிச்சயமாக நானோ உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களில் ஒருவனாகவும் இருக்கிறேன் என்று கூறுவான். இந்த வசனம் இவ்வாறு இருக்கிறது. அதாவது சூரத்துல் அஹ்காஃப் 15ஆம் வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான். எனவே இந்த அடிப்படையில் நாம் பல விடயங்களை பார்க்க முடியும். அதாவது முதல் வசனத்தில் பாலூட்டுவது 2 ஆண்டுகள் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அடுத்தடுத்த வசனங்களில் ஒவ்வொரு விவரமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நாம் சொல்ல வரும் என்னவென்றால், அல் குர்ஆன் தாய் பிள்ளைக்கு பாலூட்ட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதனை விஞ்ஞானம் உண்மைப்படுத்தியிருக்கிறது.
அந்த வகையிலே நாம் பார்ப்போமாக இருந்தால் தாய்ப்பாலிலே தேவையான விட்டமின்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. அடுத்ததாக அதுக்கு தேவையான, குழந்தைக்கு தேவையான அளவு மாரி காலத்திலும் கோடை காலத்திலும் தாய்ப்பாலுடைய சூடு கூடுதலாக குறைவாக தேவைக்கேற்ப வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த 2 ஆண்டுகள் பாலூட்டக்கூடிய சந்தர்ப்பத்திலே முதலாவது, உதாரணமாக முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய தாயிடம் சுரக்கக்கூடிய பாலும், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் என்று இவ்வாறு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதமும் தாயிடம் சுரக்கக்கூடிய அந்த பால் வித்தியாசமானதாக இருக்கும். அந்த உடல், பிள்ளையுடைய உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அந்த பிள்ளையுடைய தாயிடம் பாலை பொருத்தமான விதத்திலே சுரக்க வைப்பான். அதில் தேவையான அளவு உடல் வளர்ச்சிக்கேற்ப விட்டமின்களை அல்லாஹ் வைத்து சுரக்கச் செய்வது மற்றும் ஒரு அற்புதமாகும். அது மாத்திரமல்ல, இது சம்பந்தமாக பல ஆய்வுகள் உறுதிப்படுத்தி கருத்துக்களை கூறியிருக்கின்றன. அடுத்ததாக இந்த மற்றொரு விடயம், ஆச்சரியமான விடயம் என்னவென்று சொன்னால், நவீன விஞ்ஞானம் நவீன காலத்திலே பின்புதான் வந்தது. அது உறுதிப்படுத்துகிறது எதை என்றால், தாய்க்கு ஏற்படக்கூடிய மார்பு புற்றுநோய், அதாவது திருமணம் செய்யாத பெண்களிடத்தில் மார்பு புற்றுநோய் அதிகமாகும். அதே போன்றுதான் திருமணம் செய்தும் பிள்ளை பெறாத பெண்களிடத்திலும் மார்பு புற்றுநோய் அதிகமாக வரும். அதே போன்று பிள்ளை பெற்று பின்பு அந்த பிள்ளைக்கு இயல்பாக பால் கொடுக்காத தாய்மார்களுக்கும் மார்பு புற்றுநோய் வரும். எனவே ஒவ்வொரு வஸ்துவுக்கும் அதனுடைய படைகோலத்தை கொடுத்து பின்பு வழிகாட்டிய அல்லாஹ் எவ்வளவு தூய்மையானவன் என்பதை இந்த இடத்தில் நாம் சொல்வதற்கு, ஆச்சரியத்துடன் கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சர்வதேச நிறுவனங்கள் இதுக்காக தாய் பிள்ளைக்கு பால் ஊட்ட வேண்டும் என்ற விடயத்தை, குறிப்பாக அந்த முதல் 2 ஆண்டுகளிலே பாலூட்ட வேண்டும் என்பதற்கான போதனைகளை சர்வதேச நிறுவனங்கள் பரவலாகவே மேற்கொண்டு வருகின்றன. அது மாத்திரமல்ல, அந்த முன்பு கூறியதை போன்று பிள்ளையுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப தாயிடம் பால் உற்பத்தி செய்யப்படும் என்பது மாத்திரமல்ல, தாய்ப்பாலை அந்த பிள்ளை நேரடியாக தாயிடம் குடிப்பதை போன்று இருக்காது. அந்த தாயுடைய பாலை ஒரு பொட்டிலே எடுத்து அல்லது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வேறாக கொடுத்தாலும் கூட, அதை விட நேரடியாக அந்த பிள்ளை தாயுடைய மார்பிலே வாயை வைத்து குடிப்பதென்பது பூரணமான இன்பத்தையும் பூரணமான அன்பையும் பூரணமான அமைதியையும் மகிழ்ச்சியையும் அந்த பிள்ளைக்கு ஏற்படுத்தும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தாய்ப்பால் சம்பந்தமான ஒரு சில சிந்தனைக்கான விடயங்களை முன்வைக்கிறோம். அதில் ஒன்றுதான், எந்த செயற்கை பாலையும் விட தாய்ப்பால் மிகவும் ஆரோக்கியமானதாகும். அதாவது தாய்ப்பாலோ அல்லது ஆரோக்கியமான எந்த ஒரு பெண்ணுடைய பாலோ அது ஆரோக்கியமானதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, ஆய்வுகள் மிக உறுதிப்படுத்திய கூறியிருக்கின்றன, செயற்கையாக உள்ள எந்த ஒரு பாலையும் விட தாய்ப்பால் மிகவும் ஆரோக்கியமான உணவு என்பதாக. இது உலகத்தில் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு விடயம்தான், தாய்ப்பால் மாட்டுப்பாலுடன் ஒப்பிட்டு பார்க்கப்பட முடியாத ஒன்றாகும். ஏனென்றால் மாட்டுடைய பாலுடைய இயல்புகளும் தாய்ப்பாலுடைய அது எதிலிருந்து உருவாக்கப்படுகிறதோ அந்த அடிப்படைகளும் வித்தியாசமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தாயுடைய உடலும் பிள்ளையுடைய உடலும் இடையிலே ஒற்றுமை இருக்கும். எனவே தாயிலிருந்து உருவாகக்கூடிய அந்த பால் அந்த பிள்ளைக்கு மிக பொருத்தமானதாக இருக்கும் என்பதை மாட்டுப்பாலுடன் ஒப்பிடும் பொழுது நாம் தாய்ப்பாலை சிறப்பித்து கூறுவதற்குரிய பிரதானமான காரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக, நீங்கள் உண்மைப்படுத்தினாலும் சரி, உண்மைப்படுத்தாவிட்டாலும் சரி, செயற்கை பால் வகைகளை குடிக்கக்கூடிய குழந்தைகள் இயற்கையான தாய்ப்பாலை குடிக்கக்கூடிய குழந்தைகளை விட பன்மடங்கு அவர்கள் மரணிக்கக்கூடிய வீதம் அதிகமானதாகும் என்பதுதான். எனவே இயற்கையாக தாய்ப்பாலை குடிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய இறப்பு வீதம் குறைவு, அதுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களுடைய இறப்பு வீதம் அதிகமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளுடைய விவேகம் அதிகமானதாகும். தனது தாயுடைய மார்பிலிருந்து பால் குடிக்கக்கூடிய அல்லது குடித்த அந்த பிள்ளையுடைய விவேகம் அதிகமானதாக இருக்கும் என்ற ஆய்வுகளும் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக யுனிசெஃப் நிறுவனம் இந்த அதாவது இயற்கை தாய்ப்பாலுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது மாத்திரமல்ல, 2 ஆண்டுகள் தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு பாலூட்டுவதனுடைய முக்கியத்துவத்தையும் அது உணர்த்தி இருக்கிறது. அதனைத்தான் குர்ஆன் ஏற்கனவே கூறிவிட்டது என்பது மிக முக்கியமானதாகும். அடுத்ததாக இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், தாய்ப்பால் கொடுப்பதன் மூலமாக அந்த பிள்ளை நோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. நோய் தாக்கம் அந்த பிள்ளைக்கு ஏற்பட மாட்டாது. அதே போல அந்த தாயும் கிருமி நாசினிகள், அதாவது மார்பு புற்றுநோய் போன்ற பல நோய்களிலிருந்து அந்த தாய் கூட பாதுகாக்கப்படுகிறாள் என்பது மிக முக்கியமானதாகும். அடுத்ததாக சில விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். அது என்ன விடயம் என்னவென்று சொன்னால், இந்த இயற்கையான தாய்ப்பாலுக்கும் செயற்கையான பால் வகைகளுக்கும் இடையில் ஒப்பிட்டு பார்ப்போமாக இருந்தால் சில உண்மைகளை நாங்கள் எங்கு கூற முடியும். அவைகள் ஆய்வுகளில் நிறுவ மிக முக்கியமான உண்மைகளாகும். அதில் ஒன்றுதான், அந்த முன்பு நாம் கூறியதை போன்று எதிலிருந்து தாய்ப்பால் உருவாகிறதோ அதே போன்று ஏனைய செயற்கை பால்கள் எதிலிருந்து உருவாகின்றனவோ அவ்விரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாளுக்கு நாள் பிள்ளையுடைய உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப தாயிலிருந்து ஊற்றெடுக்கக்கூடிய, சுரக்கக்கூடிய அந்த பால் உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப தயாராகிறது. ஆனால் செயற்கை பால் அப்படி அல்ல. எல்லா காலங்களிலும் ஒரே விதமாக தான் பெரும்பாலும் இருக்கும். ஒரு சில சில முயற்சிகள் செய்யப்பட்ட போதிலும் சரியே, ஆனால் தாய்ப்பாலிலே அல்லாஹு தாலா ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு காலத்துக்கும் உடலுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப, அந்த பிள்ளையுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப அந்த தாயிடம் பால் சுரந்து கொண்டிருக்கிறது என்பது மிக முக்கியமானதாகும். இன்னொரு விடயம் என்னவென்றால், தாய்ப்பால் மிக இலேசாக செமிபாடடையும். இலேசாக வேறு எந்த ஒரு உணவு செமிபாட அடைவதையும் விட தாய்ப்பால் மிக இலேசாக செமிபாடு அடையக்கூடிய தன்மையிலே அல்லாஹு தாலாவினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது மற்றும் ஒரு விடயமாகும். வேறு சில செயற்கையான பால் வகைகள் மூலமாக சில போது பிள்ளை வாந்தி எடுக்கக்கூடிய அல்லது சில போது அதற்கு அதாவது வயிற்றோட்டம் ஏற்படக்கூடிய தன்மைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு விடயம்தான், அந்த தாய்ப்பால் மிக சுத்தமானது. கிருமி நாசினிகளுடைய தாக்கம் தாய்ப்பாலிலே இல்லை. ஆனால் செயற்கையான பால் வகைகளிலே கிருமிகளுடைய தாக்கம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அடுத்தது, தாயுடைய பாலிலே அந்த பிள்ளையுடைய தேவைக்கு ஏற்ப அந்த தாய்ப்பால் சூடாக இருக்கும். குளிர்காலம் அல்லது உஷ்ணமான காலம், ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப அந்த பிள்ளையுடைய உடலியல் சூட்டுக்கும் ஏற்ப இளஞ்சூடாக தாயுடைய பால் இருப்பது மிக முக்கியமானதாகும். அடுத்ததாக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தாய்ப்பாலிலே செலவுகள் ஏற்படுவதில்லை, அது இயற்கையாகவே சுரக்கிறது. அந்த பாலை அந்த தாய் கொடுத்து விடுகிறாள். ஆனால் கடைகளிலே வாங்கி குடிக்கும் பொழுது அல்லது செயற்கையான பால்களை பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுக்காமல் கொடுக்கும் பொழுது அந்த செலவழிக்கக்கூடிய தந்தை பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய நிலைமைகளை நாங்கள் காணுகிறோம். அந்த பால்மா வகைகளுடைய விலை அதிகரிப்பு, அதிலே அவன் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறான். அது தந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது தாய் செலவழித்தாலும் தாய்ப்பால் கொடுக்காமல் செயற்கை பால்களை வாங்கி கொடுக்கும் பொழுது செலவு அதிகமாகி கொண்டு செல்கிறது. அடுத்ததாக தாய்ப்பாலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. ஏனைய மாட்டுப்பால், ஏனைய பால்களிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் இயற்கையான பால் அந்த குடல்களில் இருக்கக்கூடிய பயனுள்ள பாக்டீரியாக்களை பாதுகாக்கும். அந்த குடல்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் விட்டமின்களை உறிந்து குடிப்பதற்கு, உறிந்தெடுப்பதற்குரிய வினைத்திறனை கொண்டிருக்கும். இது செயற்கையான பால்களில் அது இருக்க மாட்டாது. அடுத்தது, தாய்ப்பால் குழந்தைக்கு பாதுகாப்பானது. சமிபாட்டு பிரச்சனைகளை உருவாக்க மாட்டாது. அதே போன்று வயிற்றுக்குள் பிரச்சனைகளை உருவாக்க மாட்டாது. ஆனால் செயற்கை பால்களிலே, மாட்டுப்பால் உட்பட ஏனைய பால்களிலே அந்த பிள்ளைகளுக்கு அதிகமாக வயிற்றோட்டம், அதே போன்று விக்கல், வாந்தி ஏற்படுதல், அஜீரணம், இவ்வாறு குடல் தளம்பல் நிலை, இரைப்பையிலே பிரச்சனை, இவ்வாறு பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், செயற்கை பால் ஊட்டல் மூலமாக நோய் உடைய தாக்கம் அதிகம். இயற்கை பாலிலே, தாய்ப்பாலிலே அதன் மூலமாக நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது குர்ஆனிய அற்புதம் அது. தாய்மார்கள் 2 ஆண்டுகள், பூரணமான 2 ஆண்டுகள் பாலூட்டுகிறார்கள் என்று குர்ஆன் சொன்ன கருத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, நபியவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்களுடைய, அதுக்கு பின்னால் வந்த தாபீங்களுடைய இந்த காலங்களையெல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது, சஹாபாக்களுக்கும் நபித்தோழர்களுக்கும் தாபீங்களுக்கும் தாய்ப்பால் சிறப்பானது என்பதை கற்றுக் கொடுத்தது யார்? நாங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? அதாவது எந்த ஒரு சஹாபி நபித்தோழர் அல்லது தாபியை அதுக்கு பின்னால் வந்த யாருமோ செயற்கை பால், மாட்டுப்பால் போன்றவற்றை பாவித்தார்கள் என்று, அல்லது ஒட்டகப்பால் அல்லது ஏனைய பால்களை அந்த 2 ஆண்டுகளில் குழந்தை பால் குடிக்கக்கூடிய காலத்தில் தாய்ப்பாலை கொடுக்காமல் ஒட்டகப்பாலை கொடுத்தார்கள், ஆட்டுப்பாலை மாட்டுப்பாலை கொடுத்தார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை. அதே போன்றுதான் இவ்வாறு நாங்கள் நபி அவர்களுக்கு, எழுத வாசிக்க தெரியாத நபி அவர்களுக்கு குழந்தைக்குரிய, பால் குடிக்கக்கூடிய குழந்தைக்குரிய ஆக சிறந்த உணவு தாய்ப்பால் தான் என்று கற்றுக் கொடுத்தது யார்? அது மாத்திரமல்ல, சஹாபாக்களுடைய பிள்ளைகள், தாபீன்களுடைய பிள்ளைகள் காதுகளில் எரிவு ஏற்பட்ட அந்த நோயை கொண்டு பீடிக்கப்பட்டார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமா? அல்லது முன்னோர்களுடைய காலத்திலே அவர்கள் இயற்கையான பால் ஊட்டல் அவர்கள் செய்யாத காரணத்தினால் நோய்கள் பரவின என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை, அவர்கள் தடுக்கவில்லை. இயற்கையாக பாலூட்டலில் ஈடுபட்டார்கள். ஏனைய செயற்கை பால்களை அவர்கள் கொடுக்கவில்லை. அல்லது இயற்கை பாலூட்டலை விட்டுவிட்டு செயற்கை பாலூட்டலுக்கு சஹாபி பெண்மணிகள் திரும்பினார்கள் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோமா? இல்லை. அது மாத்திரமல்ல, தாய்ப்பால் மூலமாக ஒரு பிள்ளையுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும், தாய்ப்பால் தொற்று நோய்களிலிருந்து பிள்ளையை பாதுகாக்கிறது என்று நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? அது மாத்திரமல்ல, இவ்வாறு தாய்ப்பால் மூலமாக நோய்கள் ஏற்படாது என்பதை நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? எனவேதான் இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் சிந்தனைக்கெடுக்க முடியும். ஆகவேதான் தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளிலே பிள்ளைகளுடைய மரணம் மிக குறைவு. தாய்ப்பால் கொடுக்காத ஏனைய செயற்கை பால்களை கொடுக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத நாடுகள் அல்ல முஸ்லிம் அல்லாத சமூகங்களிலே, ஏன் சில போது முஸ்லிம்களிலும் தாய்ப்பால் கொடுக்காமல் விடுவதன் காரணமாக அவ்வாறானவர்களுடைய பிள்ளைகள் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகின்றன என்ற விடயத்தையும் ஆய்வுகள் ரீதியாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா செயற்கை பால்களை விட்டுவிட்டு ஆரோக்கியமான தாய்ப்பாலை கொடுத்து பிள்ளைகளையும் தாயையும் பாதுகாப்பதற்கு அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.